GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்களோட பிறந்த நாள் தான் இன்னைக்கு. அதனால அதை பற்றி ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளான் இருந்தது. பட் ஸ்பெசிஃபிக்காக அவரோட ஒரு பயோகிராஃபியோ இல்லைனா முழுக்க முழுக்க அவரை பற்றி ஒரு கண்டென்ட் பண்ணி வீடியோ போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப் கைட்லைன்ஸில் அதை வந்து ஸ்ட்ரைக் பண்ணி தூக்கி விடுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால ஓகே நம்ம இந்த சேனல் அதிகமாக சினிமாஸ் தான் பேசுகிறோம், சினிமாட்டிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம எதுக்கு இது வரைக்கும் எல்டிடியில் பேஸ் பண்ண படங்கள் வந்தது, அது எந்தெந்த இடங்களெல்லாம் ரெஃபரன்ஸ் இருந்ததுன்ற மாதிரியான ஒரு கண்டென்ட் மேக் பண்ணக்கூடாதுன்ற ஒரு ஐடியா வந்தது. அதனாலேயே இதை வந்து ஒரு ரெண்டு விதமான செக்டாராக நான் பிரிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் prabhakaran அவர்களோட பெயரை வச்சோ இல்லைனா அங்கே நடக்கக்கூடிய போர் பதற்றங்களை வச்சோ இல்லைனா வந்து அந்த எல்டிடி பேஸில் இருக்கக்கூடிய வசனங்கள் வச்சு வெளிவந்த படங்களை ஒரு செக்டாராகவும், முழுக்க முழுக்க சிங்கள இராணுவத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் நடந்த போர் பதற்றம், அது மட்டும் இல்லாமல் prabhakaran அவரோட வாழ்க்கை வரலாறு, இது இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப கரும்புள்ளியே அமைந்த ராஜீவ்காந்தி படுகொலை, இது மாதிரியான பல விஷயங்களை பேஸ் பண்ணி ஒரு முழு திரைப்படமாக உருவான படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத செக்டார் டூவாக வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க வசனங்கள் ரீதியாகவும் அந்த போர் பதற்றங்கள், கருத்தியல் கதைகள் ரீதியாகவும் வெளிவந்த முழுக்க முழுக்க தமிழீழ விடுதலை புலிகளை அடிப்படையாக கொண்ட படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. So sector one dialogue references மூலமாக தலைவர் prabhakaran ஐ வந்து நினைவு கூர்ந்த படங்கள். இதில் வந்து சொன்னோன்னே டக்குன்னு எல்லாருக்குமே ஸ்பார்க் ஆகிற ஒரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவு. இது அதிகமான வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நம்ம பார்த்துருப்போம். அதுவும் அந்த படத்தில் அந்த டைலாக் வரும்போதே நமக்கு பயங்கரமான ஒரு மூமெண்ட் வரும். அதில் வந்து ஸ்ருதிஹாசன் கேட்பாங்க, சண்டை சண்டை நனைஞ்சாங்க, அப்படிதான் பக்கத்து நாட்டிலே நம்ம சண்டை போட்டால் நமக்கு என்ன கிடைச்சது, அழிஞ்சுதான் போகணுன்ற ஒரு டைலாக் ஒன்று வரும். அப்போ நம்ம சூர்யா அவர்கள் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், மலேசியாவில் நம்மளை அடிச்சாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் அடிச்சாங்க, இப்போ தமிழகத்திலே வந்து நம்மளை அடிக்கிறாங்க
நம்மள மலேசியால அடிச்சாங்க, இலங்கையில அடிச்சாங்க, இப்ப தமிழ்நாட்டுக்கே வந்து அடிக்கிறான்.
அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைலாக் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் அங்கே நடந்துட்டு இருக்கும். அப்பதான் சூர்யா அவர்கள் சொல்லுவாரு, ஒன்பது நாடுகள் சேர்ந்து ஒரு தமிழனை அழிக்கிறதுக்கு பேர் வீரம் கிடையாது, அது பேர் துரோகம் அப்படின்னு சொல்லுவாரு. அது யாரை சொல்றாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏழாம் அறிவு முதல் இடத்துல இருக்கு. இரண்டாவது இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றது தமிழ் அப்படிங்கிற ஒரு படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ராம் மற்றும் ஜீவாவோட காம்போல வந்த one of the best film ever அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு படத்துல ஜீவா அவர்கள் வந்து பப்ளிக்ல நின்று சிகரெட் பிடிச்சதுக்காக போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப ஸ்டேஷன்ல அவர் பேரை எழுதுறதுக்காக உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. prabhakaran சார் அப்படின்னு. என்னப்பா பேரே வில்லங்கமா இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அந்த இடத்துல பதிவு பண்ணுவாங்க.
பேரு
பிரபாகர் சார்.
பெயரே வில்லங்கமா இருக்கையா.
அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா மூணாவது ஒரு இடம், அதாவது தெரி அப்படிங்கிற ஒரு படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு படத்துலயுமே இந்த ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, அதாவது தெரி படத்துல விஜயகுமார் அப்படிங்கிற பேர்ல தான் நம்ம விஜய் அவர்கள் வந்து ரோல் பிளே பண்ணியிருப்பாரு. அவர் வந்து இறந்து போனதாகவும் ஒரு காசிப் இருக்கும், திரும்ப அவர் வந்து எல்லாரையும் பழி வாங்கினதாகவும் ஒரு விஷயங்கள் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப நடந்த பிரஸ் மீட்ல பிரபு அவர்கள்ட்ட ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்பாரு, சார் நம்ம தமிழகத்துல எப்பொழுதுமே வந்து ஒரு தலைவர்களோட மரணத்துல எப்போதுமே ஒரு மர்மம் நிலவும், அன்னைக்கு பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இன்னைக்கு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு பிரபு நிப்பாட்டு நிப்பாட்டு நீ யாரை சொல்ல போறேன்னு தெரியும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாரு. ஸோ அந்த இடத்துல லிட்ரலா அந்த யாரை மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா தலைவர் prabhakaran அவர்களை தான் மென்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா திரும்ப அந்த பத்திரிகையாளர் ஒரு வார்த்தையை சொல்லுவாரு, தலைவர்கள் என்னைக்குமே அழிஞ்சதா அதாவது அவங்களாம் இறந்து போயிட்டதா நாங்கள் என்னையுமே கன்சிடர் பண்றதில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லிடுவாரு. இது ஒரு மூணாவது படமா இருக்கு.
நிறைய பெரிய தலைவர்களோட மரணங்கள்லாம் இன்னும் இங்க உறுதி செய்யப்படல சார். நேத்து நேதாஜி, சமீபத்துல.
இந்த வரிசையில நாலாவது இடத்துல இருக்கிறது ஜெகமே தந்திரம் படம் தான். இந்த படம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் அண்ட் தனுஷ் இவங்களோட கூட்டணியில வெளிவந்த படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல ஸ்பெசிஃபிக்கா பயங்கரமா ஒரு ரெண்டு டைலாக் இருக்கும். முதல் டைலாக் என்ன அப்படின்னா, அங்க லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்ரீலங்கன் கேங்ஸ்டர் ஆன சிவதாஸ் வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார் அவங்களோட பசங்களை பார்த்து, நம்ம பசங்கெல்லாம் புலிங்கடா, என்னைக்குமே விலைக்கு போக மாட்டாங்க அப்படின்னு. புலிங்கள், அதாவது நான் சொல்றது புலிகள், புள்ளிங்கோ கிடையாது, நம்ம பசங்கெல்லாம் புலிங்கடா அப்படின்னு சொல்லுவாரு. என்னடா புலிங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. கீழே இருக்கிற பசங்களாம் ஆமா ஆமா மாஸ்டர் நாங்க புலிங்க தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க.
நம்ம பசங்க எல்லாம் புலிங்கடா.
அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேக்ஸில் அந்த வெப்பன்ஸ்லாம் கையில் எடுத்துகிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு ஏது வெப்பன்ஸு, எங்கே நீங்கள் பதுக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப கலையரசன் ஒரு விஷயம் சொல்லுவார். எங்கள் தலைவன் இறந்துட்டதா எல்லாரும் சொல்கிறாங்க, எங்கள் தலைவர் மீண்டும் வருவார் நாங்கள் நம்புகிறோம், அதனால தான் இந்த வெப்பன்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவார்.
தலைவன் மீண்டும் வருவான், மக்களுக்காக போராடுவான் என நம்பினோம். அப்ப தேவைப்படும் என்று வச்சிருந்த.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இரண்டாவது இடத்துல ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, சிவதாசை வந்து வெள்ளைக்காரனோட சேர்ந்து தனுஷ் துரோகத்து மூலமாக காட்டி கொடுத்து கொலை பண்ணிடுவார். அப்போ பார்த்தீங்கன்னா சிவதாஸ் ஒரு டைலாக் சொல்லுவார், துரோகம் நம்ம இனத்தோட சாபம் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு தனுஷ் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், அரசியல்ல அதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு. லிட்ரலி அங்கேருந்து பேக்ரவுண்ட் கலருக்கும் அங்கே அந்த டைலாக் பேசினதுக்கும் கார்த்திக் சுப்புராஜ் அரசியல் ரீதியாக அதை யாரை சொன்னார், இதில் யாரை ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும்.
துரோகம் நம்ம இனத்தோட சாபம்.
அரசியல்ல இதெல்லாம்.
ஒரு பக்கம் படங்கள் மூலமாக அப்படி போயிட்டு இருக்கும்போது அதுக்கடுத்து பாடலில் ஒரு இடத்துல இது ரெஃபரன்ஸ் ஆகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஷ்யூம் அப்படிங்கிற ஒரு படம், ஆக்டர் ஜீவா, அதுக்கப்புறம் காதலர் சந்தியா, இவங்க இரண்டு பேர் நடித்த ஒரு படம் தான். இதில் டைலாமோ டைலாமோ அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும். அதிபயங்கரமான ஹிட் இந்த பாட்டு. இதில் ஒரு லிரிக் ஒன்று வரும், ஸ்ரீலங்கா நீயானா எல்டிடிஇ நானானா ஐயோனி வாயை கொஞ்சம் மூடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று வரும். இதில் ஸ்ரீலங்கா நீயானா அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா எல்டிடியை அப்பயே வந்து சென்சார் பண்ணிடுவாங்க, சைலண்ட் பண்ணிடுவாங்க. ஆக மொத்தம் அந்த ஒரு இடத்துலயுமே ஸ்ரீலங்கா வர்சஸ் எல்டிடிஇ அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு லவ் ட்ராக்ல கொண்டு வந்திருப்பாரு விஜய் ஆண்டனி.
லங்கனியனா எல்டிடி நானா. ஐயோ வாய கொஞ்சம் மூடு.
ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உர்மீன் அப்படிங்கிற ஒரு படம் இருக்கும். இந்த படத்தில் பாபி சிம்ஹா ஒரு ஹீரோ நடிச்சிருப்பாரு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் ஒன்று இருக்கும். ஃபாரினர்ஸை பாபி சிம்ஹா ஃபாரஸ்ட்குள்ள ட்ரெக்கிங் கூட்டு போவார். கூட்டு போகிற இடத்துல டைகர்ஸ், அதாவது அனிமல் விலங்கு இருக்குல்ல, புலியை வந்து உங்களால் சுட முடியாது, புலியை வந்து உங்க கண்ணால் பார்க்க முடியாதுங்கிற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் போகும். அப்போ ஒரு வெள்ளைக்காரன் சொல்லுவான், அதாவது mark my words, next twenty four ஹவர்ஸில் நான் ஒரு புலியை சொட்டு கொண்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவான். அதுக்கு வந்து நம்ம அப்புக்குட்டி அந்த படத்தில் விடுதலை அப்படிங்கிற பேர்ல ரோல் பண்ணியிருப்பாரு. அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், இது வரைக்கும் நாற்பத்தி ஆறாயிரம் எண்ணிக்கையில இருந்த புலிகளை அழிச்சு அழிச்சு பதினெட்டாயிரம் அப்படிங்கிற கவுண்ட்டு கொண்டுட்டு வந்துட்டீங்க. நான் ஒன்று சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க, புலிகளை உங்களால கொல்ல முடியும், ஒருபோதும் அழிக்க முடியாதுன்னு வந்து நம்ம அப்புக்குட்டி சொல்லுவாரு. உடனே பாபி சிம்ஹா கேட்பாரு, அண்ணே நீங்க எந்த புலிகளை சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே அப்புக்குட்டி சொல்லுவாரு, தம்பி நம்ம ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு, நம்ம போலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
புலிகளை கொன்னு குவிக்கலாம், ஒரேடியா அழிச்சிட முடியாது.
எந்த புலிகளை சொல்றீங்கண்ணே?
இப்படியே வந்து படங்கள் மூலமா நிறைய இடங்கள்ல ரெஃபரன்ஸ் இருக்க தான் செஞ்சுது. இந்த ஒரு வரிசையில பாத்தீங்கன்னா தல அஜித்குமார் அவர்கள் நடித்த ஒரு படம் கூட நம்ம prabhakaran அவர்களை நினைவு கூர்ற மாதிரி தான் இருக்கும். அது prabhakaran மட்டும் இல்லாம இலங்கையில இருக்கக்கூடிய அந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை நினைவு கூர்ற மாதிரி தான் இருக்கும். பில்லா டூ, அவர் இலங்கையிலேருந்து ஒரு அகதியா அந்த கேம்புக்கு வருவார். அங்க அவருக்கு வந்து வைக்கக்கூடிய என்கொயரி, அதுக்கு அவர் வந்து ரொம்ப வீம்பாவே பதில் சொல்லிட்டு இருப்பாரு. நீ என்ன தீவிரவாதியான்னு சொல்லி ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரி ஒரு கேள்வி கேட்பாரு. அதுக்கு அஜித் சொல்லுவாரு, போராளிக்கும் தீவிரவாதிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான், ஒரு சண்டையில ஜெயிச்சுட்டா அவன் போராளி, தோத்துட்டா அவன் தீவிரவாதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லுவார். Literally he's came from Sri Lanka, same வந்து பார்த்தீங்கன்னா கேம்புக்கு வருவார். இப்படியாப்பட்ட டைலாக் பேசும்போதே தெரிஞ்சிடும் அவர் யாரை பேஸ் பண்ணி இந்த ஒரு விஷயங்கள் சொல்றாருன்னு.
தீவிரவாதிக்கும் போராளிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான், வெற்றி.
இது எல்லாம் திரைப்படங்கள்லையும் பாடல்கள்லையுமே இடம்பெற்ற ஒரு ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி தமிழ் ஒரு நடிகர் ஒருத்தவர் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் ஸ்டேஜில் நின்று prabhakaran அவரோட பேரை சொல்லி ஒட்டுமொத்த ஸ்டேஜுமே கூஸ் பம்ப்ஸ்க்கு உள்ளாக்குவார். அது ஆக்டர் சத்யராஜ் அவர்கள். ஒரு ஸ்டேஜில் நிற்பார். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ஒருத்தர், அதாவது ஆங்கர் ஒருத்தர் கேள்வி கேட்பார், நிஜ வாழ்க்கையில் நீங்கள் யாருக்கு கட்டப்பாவா இருக்கும்னு நினைக்கிறீங்க, கட்டப்பாவா இருந்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க. அதுக்கு சத்யராஜ் சொல்லுவார், கட்டப்பானா முதுகுல குத்துறதானே, நாங்கள் அந் நாங்கள் வந்து அப்பேற்பட்ட இனத்துலேருந்து வரல, நாங்கள் ஒப்பற்ற தலைவர் பிரபாகரனோட வீரத்தால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், அதனால யார் முதுகுலையும் குத்துற பழக்கம் எங்களுக்கு கிடையாது, ஒத்தைக்கொத்த வாடான்னு கூப்பிடுற பழக்கம் தான் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சத்யராஜ் சொல்லுவார்.
எங்க இனத்துல அந்த பழக்கம் இல்ல. ஒத்தைக்கு ஒத்த வாடா பாத்துக்கலாங்கிறது எங்க இனம்.
இது எல்லாமே டயலாக் ரெஃபரன்சஸாக அங்கங்கே வந்து நம்மளுக்கு prabhakaran அவர்களை நினைவு கூர்ந்த இடங்களா இருக்குது. ஓகே, இடங்களை தாண்டி முழுக்க முழுக்க எல்டிடியோட பேஸ் ஸ்டோரிஸ், prabhakaran அவர்களோட வாழ்க்கை வரலாறு, அங்கே என்ன நடக்குது, எதனால இந்திய அரசு prabhakaran அவர்களுக்கு எதிராக இருந்ததுன்ற ஒரு கதைக்களம் இருக்குல்ல, அதை ரியல் ஸ்டோரியை எங்கெங்க பேஸ் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு போயிடுவோமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பார்த்தீங்க அப்படின்னா புன்னகை மன்னன் அப்படிங்கிற ஒரு படம் வருது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்குறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இளையராஜாவோட ஒரு பிஜிஎம் ஒன்று இருக்கும், டட அப்படிங்கிற ஒரு பிஜிஎம் ஒன்று இருக்கும். கமல்ஹாசன் பயங்கரமாக டான்ஸ் ஆடுவார். இதெல்லாம் தெரிஞ்ச நமக்கு அந்த ஒரு படமே ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ் மக்களோட வாழ்க்கையை பேசக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிற எத்தனை பேருக்கு தெரியும்? அதில் ரேவதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசனுக்கு ஜோடியாக ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவங்க இலங்கையிலேருந்து வந்த ஒரு அகதி பெண்ணாக தான் அந்த படத்தில் சித்தரிக்கப்பட்டிருப்பாங்க. அதில் பாலச்சந்தர் அழுத்தமாக பல கருத்துக்களை பேசியிருப்பார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயே வந்த இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களோட அரசியலை பேசக்கூடிய படமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆரம்பிச்சு இரண்டாயிரம் வரைக்கும் அடுத்த பத்து ஆண்டுகளில் இரண்டு படம் வருது. முதல்ல பார்த்தீங்கன்னா நான் உனக்காக பிறந்தேன் அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று வருது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜனகராஜ் அண்ட் மோகினி இவங்க இரண்டு பேருமே இலங்கையிலேருந்து இங்கே முகாமில் தஞ்சம் அடைஞ்சிருக்க ஒரு கேரக்டராக தான் நடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு படத்துலையுமே பார்த்தீங்கன்னா அழுத்தமாக எதுக்கு அவங்க வந்து அகதியாக இங்கே முகாமில் இடம் பெயர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பயங்கரமான பதிவு பண்ணியிருப்பாரு அந்த படத்தோட இயக்குனர். அடுத்ததா பார்த்தீங்கன்னா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல டெரரிஸ்ட் அப்படிங்கிற ஒரு படம் வருது. தமிழ் சினிமால எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு கதைக்களத்தோட வருது. சந்தோஷ் சிவன் அவர்களோட டைரக்ஷன்ல வர்ற ஒரு படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி அவர்களோட படுகொலையும் இதனால இலங்கையில நடக்கக்கூடிய உள்நாட்டு போர் என்ன அப்படிங்கிற மாதிரியான கதைக்களத்தை கொண்டுட்டு வெளியில வர்ற ஒரு படம் தான் டெரரிஸ்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரிலீஸ் ஆச்சு. ஸோ அடுத்த ஒரு பத்து வருடங்களுக்கு ரிலீஸ் ஆன படங்கள் இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் காலகட்டங்களுக்கு அப்புறமாவே இந்த இலங்கையில நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றம், அதுக்கப்புறம் அந்த ராஜீவ்காந்தி படுகொலை சார்ந்து நிறைய படங்கள் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு அதிக அளவுல. ஸோ இரண்டாயிரத்துக்கு அப்புறமா என்னென்ன படம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்றேன். இதுலயும் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது கமல்ஹாசன் அவர்களோட படம் தான் தெனாலி. இந்த படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெனாலிக்கு என்ன பயனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாட்டு வரும். நம்ம கமல் அவர்களுக்கு அந்த படத்துல எதை பார்த்தாலும் ரொம்ப பயமா இருக்கும். அவர் எப்படி சொல்றதுனே தெரியல. அந்த படத்தை வந்து நம்ம எல்லாருமே கமல்ஹாசனோட காமெடிக்காகவும் அவரோட அந்த ஒரு சென்சேஷனுக்கும் பார்த்துருப்போமே தவிர அந்த படம் எதோட மைய கருத்தை எடுத்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் தெரியாமலே பார்த்தோம் அந்த காலகட்டங்களில். ஸோ கே எஸ் ரவிக்குமாரோட இயக்கத்தில் வந்த படம் தான் தெனாலி. இந்த படத்துல கமல்ஹாசன் அவர்களுக்கு எதற்கு வந்து பயம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இலங்கை தமிழர். ஸோ இலங்கையில் நடக்கக்கூடிய போர், அதனால எப்போதுமே நம்ம ஒரு பதற்ற சூழ்நிலையில இருப்போம்னு சொல்லி அந்த பதற்றத்தை ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அதனாலே அவர் மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது. அதுக்காக அவர் மனநல சிகிச்சை எடுக்கிறதுக்காக தான் அவர் இங்கே தமிழகம் வருவார். அதுதான் வந்து இந்த படத்தோட பேஸ் ஸ்டோரியாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்றுக்கு என்ன வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு படம். இந்த ஒரு படத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வந்து இந்தியாவுக்கு வருவாங்க. இங்கே இருக்கு இங்கே வந்து அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான நிறைய பிரச்சனைகளும் என்னென்ன மாதிரியான நெருக்கடிகளும் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதைக்களத்தை கொண்ட படம் தான் காற்றுக்கு என்ன வெளிச்சம். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அருண் பாண்டியன், குஷ்பு அண்ட் சுஜிதா இவங்க எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கு அப்புறமா வந்த படத்துல இது ஒரு மிக முக்கியமான படம். அந்த இலங்கை ராணுவங்கள் பத்தி பேசக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு. சூர்யாவோட லைஃப்ல மிக முக்கியமான ஒரு படம் அப்படின்னா நந்தா. அதுதான் வந்து இந்த வரிசையில மூணாவது இடத்துல இருக்கு. நந்தா எதுக்கு அவரோட வாழ்க்கையில முக்கியமான இடத்துல இருக்குன்னா அவரோட ஆக்டிங் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஒரு படம் தான் வந்து லைலா அவர்களோட கெரியர்ல ஒன் ஆஃப் the best ஃபிலிம்னு நம்ம எப்போதுமே சொல்லலாம். ஏன்னா லைலா இந்த படத்துல ஒரு ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜா நடிச்சிருப்பாங்க, இலங்கை அகதியா நடிச்சிருப்பாங்க. இந்த ஒரு படத்துல அப்படி என்ன வந்து இலங்கை மக்களோட ரெஃபரன்ஸ் இருக்கும், பிரபாகரனோட ரெஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னா prabhakaran ரெஃபரன்ஸ் இருக்காது. அங்கிருந்து வர்ற மக்கள் முகாம்ல எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும். அப்படி வந்து இலங்கை ராணுவத்தால அகதியா அனுப்பப்படுற மக்களை யாருமே ரிசீவ் பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த ஊர்ல பெரியவராக இருக்கக்கூடிய ராஜ்கிரண் அவர் போய் எல்லாரையும் கூட்டு வர சொல்லுவார். அந்த ஒரு இடத்துல நந்தாவா ப்ளே பண்ற சூர்யா போய் எல்லாரையும் கூட்டு வராரு. இலங்கை மக்களோட வழிகளும் அங்கே நடக்கக்கூடிய போர் பதற்ற சூழ்நிலைகளும் இந்த இடத்துல தெரியும். அதனால நந்தா இந்த இடத்துல மிக முக்கியமான மூணாவது இடத்துல இருக்கு. இதோட இயக்குனர் பாலா அவர்களுக்கு வாழ்த்துக்களை நம்ம சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னத்தில் முத்தமிட்டாள். மணிரத்னம் எப்போதுமே வந்து வேற மாநிலங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வலுவாக எடுத்து சொல்லக்கூடியவர். முதல் முறையாக வேறு நாட்டில் நடந்த ஒரு பிரச்சனையை ஒரு கமர்ஷியல் ஒரு ஆஸ்பெக்ட் மூலமாக எடுத்து சொன்னார். இது எந்த அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தை பற்றி நமக்கே தெரியும். அதில் வந்து ஒரு குழந்தைய அவங்க தத்தெடுத்திருப்பாங்க. பட் அவங்களோட ரியல் பேரண்ட்டை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த பொண்ணுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஸ்ரீலங்கா கூட்டு போவாங்க. பட் கூட்டு போகிற அந்த டைமில் அங்கே நடக்கக்கூடிய அந்த ஒரு போர் பதற்றம், அங்கே எப்படியாப்பட்ட ஷூட் அவுட்ஸ்லாம் நடக்குது, ஏன் அங்கே யாருமே நிம்மதியாக இருக்க மாட்டாங்கன்ற ஒரு விஷயத்த மணிரத்னம் அழுத்தி சொல்லியிருப்பார். அந்த படத்தை வெளியிலேருந்து பார்க்கும்போது கன்னத்தில் முத்தமிட்டால் ஒரு அப்பாவுக்கும் மகளுக்குமான பொண்ணு படம், ஒரு அம்மாவுக்கும் மகளுக்குமான படம், இது ஒரு ஃபேமிலி படம் நினச்சி எல்லாம் உள்ளே போனீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஆஸ்பெக்டை தலையை உள்ளே மறைச்சு வச்சிருப்பாரு Mani Ratnam. You are great ever time அப்படிங்கிற மாதிரியான ஒரு படமாக அமைஞ்சதான் கன்னத்தில் முத்தமிட்டால். இதுவுமே இலங்கை இராணுவத்துக்கும் சிங்கள இராணுவ சிங்கள இராணுவத்துக்கும் தமிழீழ இராணுவத்துக்கும் நடந்த ஒரு பிரச்சனையை பேஸ் பண்ணி காமிச்சிருப்பாரு. இந்த வரிசையில் ஐந்தாவது இடத்துல இருக்கிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனைடு. இது வந்து தமிழில் குப்பி அப்படிங்கிற ஒரு பேரில் வெளிவந்தது. அந்த அதாவது கிட்ட ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் வெளியே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த படம் எப்படி பேசப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த டாப் டென் மூவிஸு, லோக்கல் சேனல்ஸில் போடப்படக்கூடிய சீன்ஸு, அதுக்கப்புறமா சிறந்த காட்சிகள்னு சொல்லி அப்போ அந்த சன் டிவி கே டிவிலாம் வந்து பெஸ்ட் சீன்ஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் போடுவாங்க. அது மூலமாக இந்த படம் பிரபலமாகி வெளியில் வந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தமிழகத்தில் ராஜீவ்காந்தியோட படுகொலை நடந்துரும். அந்த படுகொலை நடந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க இங்கே சென்னையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களையுமே எப்படி வந்து அவங்க தஞ்சமாக இருக்கு, எப்படி வந்து வீடு பிடிக்கிறாங்க, எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு யார் யாரெல்லாம் பணம் அனுப்புகிறாங்க, அந்த பணம் அனுப்புகிறவங்களோட டீட்டெயில் அவங்க எப்படி கேதர் பண்ணுறாங்க, அந்த ஒரு சிங்கள இராணுவத்தை சாரி அதாவது நம்ம தமிழீழ இராணுவத்தில் எப்படியாப்பட்ட டீம்ஸ் எல்லாம் இருக்குது, ஐடி டீம் இருக்கும், அது இல்லாமல் கம்யூனிகேஷன் டீம் இருக்கும், ஃபினான்ஷியல் டீம் இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு நிறைய எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க காரை வந்து எப்படியெல்லாம் பெயிண்டிங்ஸ் மாற்றுறாங்க, எப்படி அவங்க வீடு பிடிக்கிறாங்க, அவங்களுக்கு வெப்பன்ஸ் எப்படி இருக்குது, அவங்க எதனால இந்த ஒரு பாதிப்பு உள்ளாகிறாங்கன்ற மாதிரியான பல விஷயங்களை அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஏன் சைனைடு தமிழில் குப்பின்னு பேர் வச்சாங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the டே அவங்க எல்லாருக்குமே வந்து கணவனோ மனைவியோ யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கழுத்தில் தொங்கக்கூடிய அந்த சைனைடு குப்பி தான். அதை ஒரு கடி கடிச்சாங்கன்னா இறந்து போயிடுவாங்கன்ற ஒரு மாதிரியான டைலாக் டெலிவரிஸ்லாம் இருக்கும். அதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் குப்பி. இதுவுமே அந்த காலகட்டத்தில் பயங்கரமான ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் கொடுத்த படங்கள்ல மிக முக்கியமான படம். அந்த ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷன் தொண்ணூறு நாட்கள். இந்த படம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராஜீவ்காந்தியோட படுகொலைக்கு பின்னாடி நடந்த ஒரு விஷயம். ஸோ யார் அந்த ஹியூமன் பாம்ப், அதை வந்து யார் செயல்படுத்தினது, உண்மையாகவே அது எல்டிடி ராணுவம் தான் செயல்படுத்துனுச்சா அப்படிங்கிற மாதிரியான முழுக்க முழுக்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக இருக்கக்கூடிய படம் தான் இந்த மிஷன் நைன்டி டேஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் ரேட்டடாக நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணிச்சு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி ஒரு விசாரணை மூலமான ஒரு படமாக இது இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி இருபது பத்து அந்த மாதிரியான காலகட்டங்கள் வரையும் வந்தது. ஆஃப்டர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இரண்டாயிரத்தி இருபதுகளுக்கு அப்புறமா வெளிவந்த படங்கள்ல முக்கியமான படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு மரியாதை. இந்த படத்தில் பாரதி ராஜா அவர்கள் இயக்கி நடித்த ஒரு படம் தான். இந்த படம் முழுக்க முழுக்க லண்டன்ல எடுக்கப்பட்ட ஒரு படமா இருக்கும். லண்டன் வாழ் இலங்கை தமிழர்களோட கதைக்களங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத எடுத்தப்பட்ட ஒரு படம் தான் மீண்டும் ஒரு மரியாதை. இதுவுமே பார்த்தீங்கன்னா prabhakaran இலங்கை இராணுவம் விசஸ் தமிழ் இராணுவம் அப்படிங்கிறத தாண்டி இலங்கையில இருக்கக்கூடிய தமிழர்கள் அகதியாக போய் லண்டன்ல எப்படியாப்பட்ட வாழ்க்கையை வாழ்றாங்கன்றதை காமிச்ச ஒரு படம். எப்படி கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஜெகமே தந்திரம் அப்படிங்கிற ஒரு படம் கொடுத்தாரோ அதே மாதிரி நவரசா அப்படிங்கிற ஆந்தாலஜிலுமே அவரோட முக்கியமான பார்ட்டை கொடுக்குறாரு. ஸோ அந்த ஒரு பார்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா சேம் நம்ம பாபி சிம்ஹா தான் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்றாரு. ஒரு நாய்க்குட்டியை காப்பாற்றக்கூடிய ஒரு சின்ன பையன் ஏன் அந்த நாய்க்குட்டியை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. அப்போ அவர் சொல்லக்கூடிய கதையை வந்து முழுக்க முழுக்க தலைவர் பிரபாகரனையும் தமிழீழ மக்கள் பற்றியோ அவங்க படக்கூடிய துயர் பற்றியோ ஒரு சின்ன கான்வர்சேஷனாக இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த நாய்க்குட்டியை காப்பாற்றி கொடுத்து அதனால நெஞ்சில் குண்டடிப்பட்டு இறந்து போகிற பாபி சிம்ஹா இதை வந்து நவரசால ஒரு வெப்சீரிஸ் மூலமாக அவருக்கான ஒரு பிளாட் மூலமாக சொல்லியிருப்பார் கார்த்திக் சுப்புராஜ். இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகி விஜய் சேதுபதி மேலே அதிக அளவில் ஹேட் ஹேட்டர்கள் வந்து விஜய் சேதுபதியை ரொம்ப விமர்சனம் பண்ணி விஜய் சேதுபதி தமிழகத்தை விட்டு வெளியில் போக சொல்லி விஜய் சேதுபதி துரோகின் பட்டம் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப பிரச்சனைக்குள்ளான ஒரு படம் தான் எயிட் ஹண்ட்ரட், அதாவது எட்நூறு. முத்தையா முரளிதரன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு. முத்தையா முரளிதரன் வந்து பிறப்பால ஒரு தமிழர், அவர் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு தமிழர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த போர் பதற்ற சூழ்நிலைகளில் அவர் இலங்கை இராணுவத்துக்கு ஆதரவு கொடுத்ததா, இலங்கை அரசுக்கு ஆதரவு கொடுத்ததா பல கருத்துக்கள் இருக்குது. அதனால முத்தையா முரளிதரன் இங்கே சென்னை சூப்பர் கிங்ஸில் விளாடக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க. அவரோட ஒரு பயோகிராஃபி பண்ணுறதுக்கு எப்படி வந்து விஜய் சேதுபதி நடிக்கலாம்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பல அமைப்புகள் பிரச்சனை பண்ணாங்க. ஸோ அந்த எயிட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு படமே எந்த ஒரு இடங்கள்ல இலங்கையில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சிங்கள அரசால் பாதிக்கப்படுறாங்க, அவங்க எந்த அளவு போவாங்க, அவங்க ஒரு கிரிக்கெட் டீமில் சேர்ந்து முன்னுக்கு வரணும்னா கூட அங்கே என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பேசிய அரசியல் சார்ந்த ஒரு விளையாட்டு படம் தான் எயிட் ஹண்ட்ரட். அண்ட் ஃபைனலாக ஒரு படம் இருக்குது. இந்த ஒரு படம் இரண்டு பார்ட் வந்து இரண்டாவது பார்ட் பெருமளவு பேசப்படல, ஆனால் முதல் பார்ட் ரொம்ப அதிக அளவில் பேசப்பட்டுச்சு. வேலுப்பிள்ளை prabhakaran வந்து இப்படி தான் அவரோட வாழ்க்கையை முதல் முதல்ல ஒரு போராளியாக தொடங்கினாரா அப்படிங்கிறதுக்கான ஒரு படமாக இருந்தது. சொல்லப்போனால் அந்த ஃபேஸ் கட்டாக இருக்கட்டும், அந்த டைலாக் டெலிவரிஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அதுக்கு போடப்பட்ட பாடல்களாக இருக்கட்டும், எல்லாமே ஓகே இவர் தான் வந்து மேதகு prabhakaran. எந்த இடத்துல வேலுப்பிள்ளை prabhakaran மேதகு பிரபாகரனாக மாறுறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு படம் தான் அந்த படம் தான் மேதகு. முழுக்க முழுக்க வேலுப்பிள்ளை பிரபாகரனோட வாழ்க்கை, அவங்க அப்பா அம்மா அண்ணன்லேருந்து எல்லா கதையுமே எடுத்து முழுக்க முழுக்க அவரோட வாழ்க்கை வரலாறை எடுத்த ஒரு படம் தான் மேதகு. இந்த ஒரு படம் முதல் பார்ட் பயங்கர ஃபேமாக இருந்தது. பட் செகண்ட் பார்ட் வந்து அதை அரசியல் படுத்தி அதை வந்து வளர உள்ளையா, அதை வந்து பெரிய அளவில் பப்ளிசிட்டி பண்ணலையான்றது தெரியல. ஆனால் மேதகு படம் அப்படிங்கிற மேதகுன்ற ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா prabhakaran எதுக்கு போராளியாக மாறினாரு அப்படிங்கிற கதைக்களத்தை உள்ளடக்கியிருக்கோம். இப்படியா வசனங்கள் ரீதியாகவும் கருத்துக்கள் ரீதியாகவும் கண்டென்ட் ரீதியாகவும் விடுதலை புலிகள் பற்றியும் நம்ம prabhakaran பற்றியும் நிறைய படங்கள் வெளிவந்திருக்கு. இதில் நான் ஏதாவது ஒரு சில படங்களை மிஸ் பண்ணியிருக்கலாம். அது மாதிரி நான் என்னென்ன படங்கள் மிஸ் பண்ணேன்னு உங்களுக்கு தோணுதோ அது வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லி எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த நவம்பர் இருபத்தி ஆறில் யார் யாரெல்லாம் prabhakaran அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு மிஸ்டேக்குள்ள நம்ம போகவே வேணாம். இருந்தாலும் ஒப்பற்ற ஒரு தலைவர் இருந்தார் அப்படிங்கிறத எப்போதும் நினச்சி நம்ம சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் தோணும் அதே வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஜி சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.